இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் வயிறு ஊசி sarees, 6 colours available. கலருக்கு 20 20 பீஸ் இருக்குது. சிங்கிள் saree வந்து பார்த்தீங்க அப்படின்னா 650 ப்ளஸ் ஷிப்பிங். நீங்கள் 10 sarees எடுக்கணும் அப்படின்னா 560 ப்ளஸ் ஷிப்பிங் தான். சிங்கிள் saree நம்ம ரீட்டைல் ப்ரைஸில் கொடுக்குறோம். ஹோல்சேலும் அவைலபிள். மட்டும் மல்டிபிள் குவான்டிட்டிஸ் இருக்குது. எவ்வளோ பீசஸ் வேணாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். 6 கலர்ஸ், பார்டர் கலரில் தான் ப்ளவுஸ் வரும். பல்லு நம்மளுக்கு கிராண்டாக இருக்கும். இப்போ 6 கலருமே வந்து கிளாஸியான கலர்ஸ். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா light blue colour saree, navy blue border, navy blue colour blouse. பல்லு வந்து நல்லா கிராண்டாக இருக்கும். நமக்கு 650 ப்ளஸ் ஷிப்பிங் தான். மெட்டீரியல் வந்து பார்த்திங்கன்னா ஷைனிங்காக இருக்குது, சாஃப்டாக இருக்குது. Ramar green saree, magenta colour blouse, magenta கலரில் பார்டரில் வந்து பார்த்திங்கன்னா டிசைன்ஸ் இருக்குது. இப்போ நீங்கள் இங்கே பார்த்துட்டு இருக்க டிசைன்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹோல் சாரீஸ்லேயுமே வரும். இப்போ லாஸ்ட்டாக பார்க்குற கலர் வந்து பார்த்திங்கன்னா navy blue with pink border, pink border blouse. ஓகேங்களா? 6 கலர்ஸ்லேயுமே நம்மக்கிட்ட மல்டிபிள் பீசஸ் இருக்குது. ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாகவே நம்ம கொரியர் பண்ணுறோம். வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட ஆர்டர்ஸ் நாங்கள் எடுத்துக்குவோம். கேஷ் ஆன் டெலிவரியும் அவைலபிள். 6 கலர்ஸுமே ஃபாஸ்ட்டாக புக் பண்ணுங்கள். Aadi offer. நன்றி, வணக்கம்.